இங்கிருந்து நாகராஜன் ஒருத்தர் வந்து ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்ணி எங்கிட்ட வந்து அந்த கூட்டத்தில் பேசினார் ஆவடி பக்கத்தில் உள்ள ஒன்பது ஏரிகள் இருக்கிறது இந்த ஒன்பது ஏரிகளிலும் கிட்டத்தட்ட தூர் தூர்வாரவில்லை எல்லாமே பட்டா போட்டு திமுக காரங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு வேற சொன்னார் பக்கத்தில் இருக்கிற காக்கலூர் ஏரி காக்கலூர் ஏரி தான் பக்கத்தில் இருக்கிற காக்கலூர் ஏரியை கூட அவர்கள் சரியாக பராமரிப்பு இல்லை குடிநீர் இல்லை குடிநீர் தண்ணி குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை மழை வெள்ளத்தால் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழித்தோம் என்று சொன்னார்கள் ஆனால் இந்த பகுதியில் குண்டும் குழியுமாக இருக்கிறது அவ்வளவு மோசமான சூழ்நிலை ஆரம்ப சுகாதாரம் மருத்துவர்கள் இல்லை ஆனால் அங்கு பாம்பு இடிக்கு மருந்துகள் இல்லை ஆனால் கடந்த ஆட்சியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை இந்த தமிழ்நாட்டிற்கு பெற்று தந்தார் பதினோரு மருத்துவக் கல்லூரியுடைய பெற்றவர் பெற்றுத்தந்தவர் அவர்கள் அதை கொடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில் எங்கேயாவது ஒரு இடத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்கள் திறந்திருக்கிறீர்களா இல்லை இல்லை அரசு மருத்துவக் கல்லூரியில் ஏதோ இன்னைக்கு இடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறதா மருத்துவர்கள் காலி இடங்களை நிரப்புவோம் நிரந்தரமான பணிகளை செய்வோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே எந்தது நீங்க செய்தீர்கள் இதுவரையிலும் ஒரு சிரும்பு திரும்பம் கூட நீங்கள் எடுத்து போட்டது கிடையாது